மார்க்கையன்கோட்டை இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் சீறிப்பாய்ந்த காளைகள். தேனி மாவட்டம் சின்னமனூர் அடுத்துள்ள மார்க்கையன்கோட்டையில் பொதுமக்கள் சார்பாக கோடை ஏர் உழவன் திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. தேனி மாவட்டத்தின் பல்வேறு ஊர்களில் இருந்தும் அண்டை மாவட்டங்களிலிருந்தும் மாடுகளும் அதன் உரிமையாளர்கள் வண்டியுடன் பந்தயத்தில் கலந்து கொண்டனர். மாட்டு வண்டி பந்தயத்தை சின்னமனூர் காவல்துறை ஆய்வாளர் பாலாண்டி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பெரிய மாடு, கரிச்சான், பூஞ்சிட்டு, தேன்சிட்டு, தட்டான்சிட்டு, புள்ளிமான்சிட்டு, இளம் ஜோடி என பல்வேறு பிரிவுகளில் மாடுகள் கலந்து கொண்டன. இரட்டை மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தில் சாரதிகள் வண்டிகளில் பூட்டப்பட்ட காளைகளை ஓட்டிச் சென்றனர். இதில் வண்டியுடன் மாடுகள் சீறிப்பாய்ந்தன. மார்க்கையன்கோட்டை முதல் சங்கராபுரம் வரை சுமார் ஏழு கிலோமீட்டர் வரை நடந்த மாட்டுவண்டி பந்தயத்தை சாலையின் இருபுறமும் நின்று பொதுமக்கள் ஆவலுடன் கண்டுகளித்தனர்.
வண்டியை ஓவர்டேக் பண்ணும்போது எந்த மாடு திறமையான மாடோ அதை ஓடட்டும். அங்கே நீங்கள் மாட்டு ரோட்டை மறித்து அடைச்சி அதெல்லாம் பண்ணக்கூடாது. மாடு திறமையாக இருந்தால் ஜெயிக்கட்டும், ஓட்டாளி திறமையில ஜெயிக்க விடக்கூடாது. புரியுதா? மாடு அதே மாதிரி மாடு ஓவர்டேக் பண்ணால் அது ஓடி போகுது. அதுக்கு மேலே நீங்கள் வந்து வண்டியை ரைட்டு லெஃப்ட்டு போட்டு அடைச்சி அடைச்சி அதை ஓட விடாம பண்ணீங்கன்னா இங்கே விழா கமிட்டி நடவடிக்கை எடுப்பாங்க. அவ்வளோதான், பார்த்துக்கலாமா? Thank you.
ஏழு பிரிவுகளாக இருநூறுக்கும் மேற்பட்ட செட்டு மாடுகள் கலந்து கொண்டு ஒவ்வொரு பிரிவிலும் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாடுகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுத் தொகையும் வெற்றிக் கோப்பைகளும் சான்றிதழும் வழங்கப்பட்டன. மார்க்கையன்கோட்டை விழா கமிட்டியினர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பந்தய ஏற்பாட்டை ஓ எஸ் செல்வம் சிறப்பாக செய்திருந்தார். சின்னமனூர் காவல்துறை எஸ் ஐ சுல்தான் பாஷா தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இரண்டு மூணு வண்டிகளாக இளம் ஜோடி பந்தயம்.
மெதுவா மெதுவா போங்க போங்க போங்க. என்ன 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 அப்படியே போன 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 அளவு முடிஞ்ச ஆளு. அப்படியே போன அப்படியே போன அப்படியே போன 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 அந்த ஸ்பீடு மட்டும் மெயின். போன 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 போதும் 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 போதும். அப்படி போங்க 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 போங்க. Slow slow.
ஆ போதும் போதும். போன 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 அப்படியே போன, அப்படியே போன, மெதுவா போன, மெதுவா போன, மெதுவா போன. அதே மெயின்டைன் பண்ணு, அப்படியே மெயின்டைன் பண்ணு. போட்டும் போட்டும், மெதுவா மெதுவா. அப்படியே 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 ஏறுன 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 ஏறுன.
இரண்டு மூன்று வண்டிகளாக இளம் ஜோடி பந்தயம்.
கோடை உழவர் திருநாளை முன்னிட்டு தேனி மாவட்டம் மார்க்கையன்கோட்டையில் வெகு சிறப்பாக இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் எட்டு செட்டு பிரிவுகளாக காலை ஆறு மணி முதல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த பந்தயத்திற்கு மார்க்கையன்கோட்டை ஊர் பொதுமக்களும் எல்லப்பட்டி கிராம மக்களும் ஒன்றிணைந்து இந்த பந்தயங்களை ஆண்டுதோறும் வெகு சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும். வருங்காலங்களிலும் இது சீரும் சிறப்போடு நடைபெற அனைவரின் அத்துணை உள்ளங்களும் ஒத்துழைப்புடன் நல்லபடியாக நடைபெற
பாதுகாப்பு பணியில்.
பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் நன்றி. அதே போல் எங்களுக்கு கேட்டவுடன் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து எங்களுக்கு அனுமதியும் தக்க ஆலோசனையும் அளித்த அவர்களுக்கும் எங்களது மார்க்கையன்கோட்டை விழா கமிட்டியின் சார்பாக நன்றியையும் நன்றி அந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.